அதிசயமும் அற்புதமும் வாய்ந்த அந்த ஆலயமானது பம்பா நதிக்கரையோரத்தில் இருப்பது மற்றொரு சிறப்பாகும். இந்த பவித்திரமான பம்பா நதியில் குளிக்கின்ற அனைத்து பக்தர்களின் பாவங்களை போக்கிய வண்ணம் இருக்கின்றது. இத்தகைய அதிசய சக்தி வாய்ந்த பம்பா நதி எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. இந்த பகுதியில் ஆதி காலத்தில் ஒரு முனிவர் வசித்து வந்தார். அந்த முனிவருக்கு தாழ்ந்த சமுதாயத்தைச் சேர்ந்த நீலி என்ற பெண்மணி பணிவிடை செய்து வந்தார். அவ்வாறு செய்து வருகின்ற சமயத்தில் முனிவர் அவர்கள் யாத்திரை சென்று விடுகின்றார். அவ்வாறு யாத்திரை சென்ற சமயம் பார்த்து அந்த வழியாக ராம் லக்ஷ்மணர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை பார்த்தவுடன் நீலி என்ற பெண் அவர்களை நமஸ்காரம் செய்து, தாழ்ந்த ஜாதியான நான் உங்களுக்கு பணிவிடை செய்யலாமா என்று மிக பணிவோடு கண்ணீரோடு அவர் பிரார்த்தனை செய்கின்றார். அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு ராமர் அவர்கள், இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் சமமானவர்களே, தாராளமாக எங்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யலாம் என்று கூறுகின்றார். அவருடைய பணிவிடையை கண்டு மிகவும் சந்தோஷமடைந்த ராமர் அவர்கள் தாழ்ந்த ஜாதியான நீலி என்ற பெண்ணை பார்த்து கூறுகின்றார், எல்லா மக்களும் உன்னை தாழ்ந்தவராக நினைக்கின்றனர். இன்று முதல் உன்னை மிகவும் உயர்ந்தவராகவும் புண்ணியம் நிறைந்தவராகவும் எல்லோரும் கருதுகின்றனர். அதனால் இன்று முதல் நீ என்றும் வற்றாத ஜீவநதியான பம்பா நதியாக மாறி இங்குள்ள பகுதியை வளப்படுத்துவாயாக. இந்த நதியில் குளிக்கின்ற பக்தர்களின் பாவத்தை போக்குவாயாக என்று ராமர் கூறுகின்றார். அன்று முதல் நீலி என்ற பெண்ணானவள் பம்பை நதியாக பாய்ந்து இன்றும் அங்குள்ள மக்களின் பாவத்தை போக்கியவண்ணம் இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அந்த நதியில் நீராடி பல பக்தர்கள் பித்திரு தர்ப்பணம் செய்து அவர்களுடைய மூதாருடைய பாவத்தையும் போக்கிய வண்ணம் இன்றும் இருக்கின்றனர்.